அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் செல்வம் என்ற பரக்கத்தை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தி தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திக்கரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு திக்ர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த சம்பவம் எப்படிப்பட்டதென்றால், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருக்கும் பொழுது நபித்தோழர்களில் ஒருவர், ஒரு சஹாபி ஒருவர் நாயகத்திடம் வந்து, நாயகமே, உலகம் என்னை விட்டு விரண்டோடி விட்டது, இன்னும் உலகம் என்னை புறக்கணித்து விட்டது, எங்கு திரும்பினாலும் கஷ்டம், கடன், இது போன்ற பணப்பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்கிறது நாயகமே, இதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அழுதபடி முறையிடுகிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் திரும்பி கேட்டார், வானவர்கள் மலக்குமார்கள் தொழுகையை விட்டு இன்னும் எதை கொண்டு படைப்புகளுக்கு ரிசுக்கு வழங்கப்படுகிறதோ அப்படிப்பட்ட திக்கரை விட்டு நீ எங்கே சென்றாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மிரட்டலோடு கேட்குறாங்க. அந்த திக்கரை விட்டுட்டு எங்கப்பா போன அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சஹாபிக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே சந்தேகம். அப்படி என்னடா திக்ர் அந்த திக்ர் அப்படின்னு நாயகத்திட்ட கேட்குறாங்க. நாயகமே, அந்த திக்ர் என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ஒரு திக்ரை நீ ஒவ்வொரு தஹஜ்ஜத்திற்கு பிறகு நீ ஓதி வந்தீர் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்வில் எல்லா பண கஷ்டமும் நீங்கிவிடும். இந்த திக்கரை சொல்லி கொடுத்து விட்டு சென்று விட்டார்கள். அதற்கு இந்த சம்பவம் நடந்து பல நாட்கள் கடந்து அந்த மனிதர் திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நாயகமே, என்னுடைய வாழ்வில் இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தது, இவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தது, நீங்கள் எனக்கு இந்த ஒரு திக்கரை சொன்னீர்கள், அதை நான் பின்பற்றினேன். இப்பொழுது என்னுடைய வீட்டில் எந்த இடத்தில் இருக்கிறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தாலா எனக்கு செல்வம் என்ற மால் என்ற அந்த பணத்தை அதிகமாக தந்து விட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டு திரும்பி சென்று விடுகிறார்கள். அப்படி நம்முடைய வாழ்வில் ரிசுக், மால், பணம் என்ற செல்வத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் தான் நாம் தினமும் வளமையாக ஓதக்கூடிய.
அந்த ஒரு திக்ர் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தகுஃபிருல்லா என்ற இந்த ஒரு திக்ரை யார் தஹஜ்ஜத் முடிந்த பிறகு 100 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் செல்வம் என்ற தேவையை கேட்கிறார்களோ, கண்டிப்பாக அவர் வீட்டில் எங்கே வைக்கிறது என்று யோசிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் செல்வம் என்ற பரக்கத்தை அவருடைய வாழ்வில் அதிகப்படுத்தி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.